இப்ப அனிதா ஃபர்ஸ்ட் வராப்ல, சிவரஞ்சினி வராப்ல, சாமி வராப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். பந்தை உடம்பால உடைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாப்ல, மேகலா டீம் ஜெயிச்சுட்டு. இப்ப அனிதா ஃபர்ஸ்ட் வராப்ல, சிவரஞ்சினி வராப்ல, சாமி வராப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். பந்தை உடம்பால உடைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாப்ல, மேகலா டீம் ஜெயிச்சுட்டு. இப்ப அனிதா ஃபர்ஸ்ட் வராப்ல, சிவரஞ்சினி வராப்ல, சாமி வராப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். பந்தை உடம்பால உடைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாப்ல, மேகலா டீம் ஜெயிச்சுட்டு. இப்ப அனிதா ஃபர்ஸ்ட் வராப்ல, சிவரஞ்சினி வராப்ல, சாமி வராப்ல.
வேற விதமே புதுசா இருக்குது. இது புது கபடி. இது என்ன கபடினே தெரியல. என்னது இது? புது கபடியா இருக்குது. கராத்தே எல்லாம் பண்றாங்க, என்னன்னு தெரியல. கராத்தே எல்லாம் இருக்குது கபடியில. ராமராம ராமராம தூக்கிட்டாங்க அடிச்சு. ஏ, அவங்க ராமராம புதுசா கபடி பாயிட்டு வந்தாங்க, அவங்கள புடிச்சு விட்டியல.
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா போயா, பாத்து போங்க. அப்படியே தான். ஆஹா, அழகா அப்படியே விடும். பொறுமையா போமா, பொறுமையா போ, பொறுமையா போமா. ஏமாத்து ஒரு நையாண்டி போறீங்களா? மேலத்தை போடுறதில்ல.
Two three. கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது சொன்னேன். ரைட் ரைட் ரைட், முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் செகண்ட். பாப்பா பேர் என்னது? பிரபு ராணி. Two three. கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது.
இப்ப அனிதா ஃபர்ஸ்ட் வராப்ல, சிவரஞ்சினி வராப்ல, சாமி வராப்ல.
பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம்.
ஆ ஸ்டார்டிங்ல அவுட்டு, ஸ்டார்டிங்ல அவுட்டு விட்டாங்க. ரெண்டு பொறுமையா போலாம், பொறுமையா போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே போலாம்.
ஐயோ ஐயோ,
சாமி ஓட வந்துரு, சாமி ஓட வந்துரு. Super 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 super. பொறுமையா, யாருமே இல்லை, அவங்களை அடிக்கிறது யாருமே இல்லை. வரமாட்டேன்னு சொன்னாங்கப்பா, நான் பிரைஸ் வாங்கிட்டு வரப்பா அவனுக்கு. நான் வரலப்பா, நான் வரல, நான் கை பிடிச்சி வச்சுட்டு வந்தேன். கை தட்டுங்கப்பா, சும்மாவே உட்காந்துருக்கீங்க, கை தட்டுங்க. சுத்தி இருக்கீங்களே இவ்வளவு பேரு, எவ்வளவு அழகா அசால்ட்டா தனியா அடிச்சு தூக்கிட்டு வராங்க.
இதாண்டா ரேஸ். யாருமே
நீ வழி விடு, வழி விடு, நீ வழி விடு. எங்க இன்னும் போலாம் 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 போலாம், போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆ right, super, very good.
இப்ப அனிதா பஸ் வர்றாப்ல, சிவரஞ்சி வர்றாப்ல, சாமி வர்றாப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். பந்தை உடம்பால உடைக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாப்ல, மேல டீம் ஜெயிச்சிட்டு. இப்ப அனிதா பஸ் வர்றாப்ல, சிவரஞ்சி வர்றாப்ல, சாமி வர்றாப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். பந்தை உடம்பால
டூ த்ரீ கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது சொன்னேன். ரைட் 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 முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் செகண்ட். பாப்பா பேர் என்னது? பிரபு ராணி. டூ த்ரீ கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது, கையை எடுக்கக்கூடாது சொன்னேன்.
இப்ப அனிதா பஸ் வர்றாப்ல, சிவரஞ்சி வர்றாப்ல, சாமி வர்றாப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கிறோம். தாய் பந்து உடம்பால உடைக்கிறோம். இப்ப அனிதா பஸ் வர்றாப்ல, சிவரஞ்சி வர்றாப்ல, சாமி.
ஆ ஸ்டார்டிங்ல அவுட்டு, ஸ்டார்டிங்ல அவுட்டு விட்டாங்க. ரெண்டு பொறுமையா போலாம், பொறுமையா போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே போலாம்.
ஐயோ ஐயோ.
சாமி ஓட வந்துரு, சாமி ஓட வந்துரு.
Super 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 super. யாருமே இல்லை, அவங்களை அடிக்கிறது யாருமே இல்லை. வரமாட்டேன்னு சொன்னாங்கப்பா. நான் பிரைஸ் வாங்கிட்டு வரப்பா உங்களுக்கு. நான் வரலப்பா, நான் வரல, நான் கைப்பிடிச்சு வச்சுட்டு வந்தேன். கை தட்டுங்கப்பா, சும்மாவே உட்காந்துருக்கீங்க, கை தட்டுங்க. சுத்தி இருக்கீங்க இவ்வளவு பேரு, எவ்வளவு அழகா அசால்ட்டா தைரியம் அடிச்சு தூக்கி வராங்க.
இதாண்டா ரேஸ். யாருமே இல்ல.
நீ வழி விடு, வழி விடு, நீ வழி விடு. எங்க இன்னும் போலாம் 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 போட்டா போட்டா போட்டா. ஆ right, super, very good. ஆ ஸ்டார்டிங்ல அவுட்டு, ஸ்டார்டிங்ல அவுட்டு விட்டாங்க. ரெண்டு, பொறுமையா போலாம், பொறுமையா போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே போலாம்.
ஐயோ ஐயோ
Super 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 super. ஆ ஸ்டார்டிங்ல அவுட்டு, ஸ்டார்டிங்ல அவுட்டு விட்டாங்க. ரெண்டு, பொறுமையா போலாம், பொறுமையா போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே போலாம்.
ஐயோ ஐயோ
Super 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 super. யாருமே இல்லை, அவங்களை அடிக்கிறது யாருமே இல்லை. வரமாட்டேன்னு சொன்னாங்கப்பா. நான் பிரைஸ் வாங்கிட்டு வரப்பா உங்களுக்கு. நான் வரலப்பா, நான் வரல, நான் கைப்பிடிச்சு வச்சுட்டு வந்தேன். கை தட்டுங்கப்பா, சும்மாவே உட்காந்துருக்கீங்க, கை தட்டுங்க. சுத்தி இருக்கீங்க இவ்வளவு பேரு, எவ்வளவு அழகா அசால்ட்டா தைரியம் அடிச்சு தூக்கி வராங்க.
இதாண்டா ரேஸ். யாருமே இல்ல.
நீ வழி விடு, வழி விடு, நீ வழி விடு. எங்க இன்னும் போலாம் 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 போட்டா போட்டா போட்டா.
திருமணமான பெண்கள் செங்கல் தூக்கும் போட்டி அதிக நேரம் வைத்திருக்கணும். தள்ளி நின்றுடுங்க. ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அவுட்னா அவுட் தான். அவுட்னா அவுட் தான்.
மீனங்குளம் மீனங்குளம்.
தண்ணியா? ஓ, தண்ணி ரெடி பண்ணுங்க. ரெண்டு லிட்டரு ஒரு ஆளுக்கு ரெண்டு லிட்டர்.
இது கரையே செய்யாது.
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா போயா, பாத்து போங்க. அப்படியே தான். ஆஹா, அழகா அப்படியே விடும். பொறுமையா போமா, பொறுமையா போ, பொறுமையா போமா. ஏமாத்து ஒரு நையாண்டி போறங்களா, மேலத்தை போடுறதில்ல.